வணக்கம். நான் வந்து கொத்துக்கீரை குழம்பும் கீரைத்தண்டு உசிலியும் செஞ்சு காட்ட போகிறேன். கொத்துக்கீரை குழம்புக்கு இந்த மாதிரி முளைக்கீரை, இதுதான் முளைக்கீரைன்னு பேர். இதுதான் பெருசாக வளர்ந்து தண்டு கீரையாக மாறும். கீரைத்தண்டு குழம்புலாம் வைப்பாங்களே அது. இதில் இந்த இலசா இருக்கும்போது இந்த மாதிரி நீளமாக தண்டு இருக்க மாதிரி வாங்கிக்கிட்டிங்கன்னா இதை எடுத்து இந்த மாதிரி தனியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த முளைக்கீரையை எப்படி பெருசு பெருசாக அரிஞ்சிக்கணும். ஏன்னா குழம்புல போட்டு இப்படி அள்ளனோம்னா கொத்தாக வரணும். அதனால தான் கொத்துக்கீரை குழம்புன்னு பேர் அதுக்கு. கொத்துக்கீரை குழம்புக்கு இந்த மாதிரி கீரையை அரிஞ்சு வச்சுக்கிட்டு வெங்காயம், தக்காளி, புளி எல்லாம் இது வந்து சாம்பார் வைக்கிற மாதிரியே தான். ஆனால் கீரையை மட்டும் கொஞ்சம் முதல்ல நல்லா குழம்பு கொதித்த பிறகு, அதாவது வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள் எல்லாம் கொதித்த பிறகு அதுக்கப்புறம் கீரையை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சுட்டு பருப்பு ஊற்றி அதுக்கப்புறம் புளி ஊற்றணும். இந்த கீரைத்தண்டு உசிலிக்கு கீரைத்தண்டு இப்படி பொடியாக அரிஞ்சிக்கணும். வெங்காயம் பூண்டு இது மாதிரி பொடியாக அரிஞ்சிக்கிட்டு கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டு தாளிச்சிட்டு இதை வேக வச்சு எடு ட்ரையாக வெந்துடணும். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக சோம்பு, பொட்டுக்கடலை, மிளகாய் இதான் காரத்துக்கு. இதை வந்து பவுடர் பண்ணி இதில் தூவி நல்லா ரோஸ்ட்டாக வறுத்து எடுக்கணும். அதான் கொத்துக்கீரை குழம்புக்கு குழம்போடம் தாளிச்சாச்சு. அது நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி, தக்காளி வதங்கினோடனே இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சத்தூள், எப்பவும் போடுற குழம்பு மிளகாய்த்தூள் தான். இது பச்சை வாசனை போகணுங்கிறதுனால இந்த எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிடுங்க. ஏன்னா கீரையோட ரொம்ப நேரம் வேக வைக்க முடியாது. கொஞ்சம் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது பச்சை வாசனை நல்லா போகணும். அதில் பாருங்கள், மிளகாத்தூள் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது இதில் இந்த கீரையை போட்டுக்குவோம்.
தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு. இப்போ இந்த கீரையை வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த பக்கம் பருப்பு உசிலிக்கு வெறும் கரம் மசாலா தூள், அதாவது நான் வெறும் பட்டை கிராம்பெல்லாம் போட்டு அரைச்சி காமிச்சேன் பாருங்க, அந்த மாதிரி இருந்தால் அது கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு ரெண்டு கிராம்பு ஒரு கிராம்பு போதும். கொஞ்சோண்டு ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டு தாளிச்சிக்கோங்க. முதல்ல பூண்டு கொஞ்சம் வதங்கிட்டோம். அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு ஓரளவுக்கு. இப்போ இந்த கீரை தண்டை எடுத்து இதில் போட்டு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், ஏன்னா இது வந்து ட்ரையாக இருக்கணும். இந்த பவுடர் போட்டு தான் நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறோம். அதனால் ட்ரையாக தான் இருக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வைங்க. மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இங்கே பாருங்கள், கீரை வெந்துட்டுது. இப்போ இதில் இந்த வெந்த கீரையில் துவரம்பருப்பு வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா சேர்ந்த பிறகு கடைசியாக புளி ஊற்றி ஒரு கொதி விட்டு இறக்கிடணும். கடைசியாக புளி ஊற்றுங்க, ஏன்னா பருப்பு ஊற்றின பிறகு ஊற்றினா தான் வந்து கீரை வந்து கலர் மாறாமல் அப்படியே பச்சை கலராகவே இருக்கும். இங்க பாருங்க எப்படி நல்லா பச்சை கலராகவே இருக்குது பார்த்தீங்களா? குழம்பு நல்லா கொதிக்குது, ரெடி ஆயிடுச்சு.
இந்த பக்கம் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இந்த கீரைத்தண்டு வெந்து நல்லா ட்ரை ஆகிடணும். தண்ணியெல்லாம் சுண்டிடணும். இந்த பாருங்கள், கீரை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கொத்து கீரை குழம்பு. இப்படி அள்ளினீங்கன்னா இப்படி கொத்தா இப்படி கீரை இப்படி தெரிஞ்சு வரணும். அதுதான் கொத்து கீரை குழம்பு. கீரை குழம்பு ரெடி. ஆஃப் பண்ணிடலாம். ஏய், நான் வீடியோ எடுத்துன்னு இருக்கேன், நடுவில் கத்தாத.